நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், nobody is rich enough to buy their past. தன்னுடைய கடந்த காலத்தை விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு யாரும் இந்த உலகத்தில் பணக்காரனே கிடையாது. இந்த உலகத்துடைய ஆகப்பெரிய பணக்காரர்கள் என்று போபஸ் பட்டியெல்லாம் வெளியிடுதல், அதில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட கடந்து போன ஒரு நிமிடத்தை அவரால் வாங்க முடியாது. வாங்கிட முடியும் உங்களால? இந்த நிமிடம் மணி என்ன இப்ப பத்து பதினாறு, பத்து பதினஞ்சுங்கிற அந்த டயத்தை இங்க இருக்க யாராவது திரும்ப வாங்க முடியுமா? பத்தாயிரம் கோடி தரேன்னு சொன்னாலும் கடவுள் உங்ககிட்ட திரும்ப கொடுப்பாரா? Now is more important, not tomorrow. நவ்வை கரெக்டாக பண்றவன் டுமாரோ பத்தி கவலைப்பட வேண்டியதே கிடையாது. டுமாரோங்கிறது இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு வரப்போறது, அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த நிமிடம் என்பது கடந்து போக போவது, கடந்து போவதை பற்றி கவலைப்படுங்கள். இந்த நிமிடத்தை நீங்கள் என்னவாக போகிறீர்கள்ங்கிறதா முக்கியம். ஏன் அந்த நிமிடத்தை ரொம்ப முக்கியம் நான் சொல்றேன்னா, ஒரு மணி நேரம் நாலு மணி நேரம் அதெல்லாம் பழைய கதை. இன்னைக்கெல்லாம் நிமிடமே முக்கியம். உலகத்துடைய ஆகப்பெரிய திருட்டு என்ன தெரியுமா? நேர திருட்டு தான். தன்னுடைய நேரத்தை தனக்காக பயன்படுத்திக் கொள்கிறவன் தான் இன்னைக்கு பணக்காரனாக இருக்க முடியும். தன்னுடைய நேரத்தை தனக்காக பயன்படுத்திக்கிறவன் தான் இன்னைக்கு பணக்காரனாக இருக்க முடியும். அமெரிக்காவுடைய வால் ஸ்ட்ரீட் டிசைன் பண்ணது ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொல்றான், speed is god and time is the evil அப்படின்னு சொல்றான். ஸ்பீடு தான் இன்னைக்கு கடவுள். இன்னைக்கு ஆனா எதுக்குமே டைம் இருக்காது. எல்லாத்தையும் நீங்க வேகமா செஞ்சாகணும், எதுக்குமே டைம் இருக்காது. Speed is god and time is the evil. அந்த ஸ்பீடு தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் நிதானமாக போகக்கூடிய இந்த ஸ்பீடு தான் ரொம்ப முக்கியம். அப்ப எப்படி டயத்தை நான் சேவ் பண்றது யோசிச்சு பாருங்களேன். உண்மையே சொல்லப்போனா நாங்கெல்லாம் படிச்ச காலத்தை விட இன்னைக்கு பிள்ளைங்க படிக்கிறது தான் கஷ்டம். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவ்வளவு இருக்கு, மறுக்கல. ஈஸியா சொல்லிட்டு போறாங்க படி படின்னு. ஆனா இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருபது வருஷத்துக்கு முன்னால இருந்தவர்கள்லாம் பெரிதாக சந்தித்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆனா உண்மை என்னன்னு கேட்டா, எனக்கு எது தேவைங்கிற ப்ரையாரிட்டியை யாரால கண்டுபிடிக்க முடியுதோ அவர் இந்த நிமிடத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாக புரிந்து வைத்திருப்பார். இந்த இந்த நிமிடத்தை இப்ப இந்த நிமிடத்தை முப்பத்தி அஞ்சாவது நிமிஷத்தை முப்பத்தி ஆறாவது நிமிஷத்தை முப்பத்தி ஏழாவது நிமிஷத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய அடுத்தடுத்த ஒவ்வொரு நிமிடத்தையும் யார் சரியாக செய்கிறாரோ அதை அவர் சரியா செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருந்தா நாளைக்கு வர வேண்டிய நிமிடங்கள் எல்லாம் தானாவே சரியா வந்து உட்காந்துரும். எல்லாரும் ஃபியூச்சரை பத்தி பெருசா கவலைப்படுறீங்க, கவலையப்படாதீங்க. இந்த நிமிடத்தை சரியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவர் ஆட்டோமேட்டிக்கா தனக்கான ப்ரையாரிட்டியை கண்டுபிடிப்பார். உங்களுடைய ஆழ்மனதுக்கு நீங்கள் என்னவாக வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டு போயிருங்க. மோஸ் உங்கள் ஆழ்மனதை போல உங்களை வழிநடத்துவதற்கான ஆற்றல் மிகுந்த சக்தி இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. உங்கள் ஆழ் மனசுக்கு தான் உங்கள் மீது தீரா பிரியமும் காதலும் அன்பும் இருக்கும். உங்கள் ஆழ் மனதிடம் தெளிவா சொல்லுங்க, நீங்க யாராகணும், என்னவாகணும், எப்படி வரணும், எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது உங்க ஆழ் மனதுக்கு சொல்லிட்டு அதை நீங்க நம்ப வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களை எல்லா இடத்துக்கும் தேவையான இடத்துக்கு கூட்டிட்டு வரும். இந்த நிமிடம் நீ செய்ய வேண்டியது இது வல்ல வேறு அப்படின்னு அது உங்களுக்கு அறிவுறுத்தும். போ லேபுக்கு போனது உங்களை புஷ் பண்ணும். சினிமாவை நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு நீ செய்ய வேண்டிய வேலை நிறைய கிடக்குது, அதை போய் பாரு அப்படின்னு சொல்லும். ஏன்னா உங்கள் ஆழ் மனதுக்கு உங்களுடைய குறிக்கோளை, உங்களுடைய ஃபோக்கஸை, உங்களுடைய எய்மை, உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதுதான் முதலிடமாக இருக்கும். எல்லாரும் சின்ன சின்ன ஆசைகளுக்கு ஆசைப்பட்டு பெரிய ஆசைகள் விட்டுறாது. வாழ்க்கையில் அவசிய தேவை, அவசர தேவைன்னு ரெண்டு இருக்கு. அவசர தேவைகள்ங்கிறது இன்னைக்கு நடக்கக்கூடிய நமக்கு பிடிச்ச சில விஷயங்கள். அது சினிமாவா இருக்கலாம், டிவியா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், ஸ்னாப்சாட்டா இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கலாம். இப்போதைய தற்காலிக சந்தோஷங்களுக்காக வாழ்க்கையுடைய மிகப்பெரிய சந்தோஷங்களை தொலைக்கிறவர்கள் முட்டாள். லைஃப்ல அப்படிதான். உங்களுக்கு சில விஷயங்கள்ல அப்பப்ப என்னடா அது அப்படின்னு தோணும். இந்த வயசுல என்ஜாய் பண்ணாம எந்த வயசுல என்ஜாய் பண்றது தோணும். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. பொறுப்போடு இருப்பதா என்ஜாய் பண்ணி ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா? அப்ப அதை நீங்கள் புரிந்து கொள்கிற போது அதுக்காக நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. உங்க ப்ரையாரிட்டி என்னன்னு தெரிஞ்சு.
அடுத்தால கூப்பிட்டுறாரு. கச்ச கச்சன்னு இல்லை, டக்கு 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 டக்குன்னு. Very good. இந்த மாதிரியான ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப் ஸ்டைல் தான் ஒரு மனுஷரை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். நம்ம செய்யறதுல ஒரு டிசிப்ளின் இருக்கும். லைஃப்ல நீங்க என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் நான் இதுவாகணும் அதுவாகணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். பல விஷயங்கள் நாம் ஆசைப்படுறது, நிறைய விஷயங்கள் பெற்றவர்கள் ஆசைப்படுவது, இல்லை யாராவது நம்ம மேலே திணிக்கிறது, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாரும் திறமைசாலிகளாக மட்டும்தான் இருந்திருக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம வைக்க வேண்டியிருக்கு இல்லையா? எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு நிறைய திறமைசாலிகள் ஜெயிக்காமலும் இருக்காங்க. ஏன் சில திறமைசாலிகள் ஜெயிக்கிறாங்க, சில பேர் ஜெயிக்க முடியல? நான் நல்லா படிச்சிருக்கேன், புத்திசாலி, ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான், எப்போதுமே படிப்பேன், ஓகே குட். பட் ஏன் எல்லாரும் ஜெயிக்க முடியலை? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம வீட்டிலே ஒருத்தரை பார்க்கலாம், பெரிய திறமைசாலியாக இருக்கிறார், ஆனால் ஜெயிக்க முடியல ஏன் அப்படின்னா, வெற்றிக்கும் அதோடைய அந்த டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு நடுவில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. உங்கள் கடின உழைப்பையும் உங்கள் வெற்றியும் தொடர்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் டிசிப்ளின். யார் டிசிப்ளினாக இருக்கானோ அவன் தான் ஜெயிக்கவே முடியும். That's a most core important area. பல திறமைசாலிகள் எல்லா திறமைகளையும் வைத்திருந்தும் கூட பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியாமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னா, அவர்களுடைய கடின உழைப்பையும் வெற்றியும் தொடர்புபடுத்துவதற்கான புள்ளியாக இருக்கக்கூடிய டிசிப்ளின் என்கிற ஒரு விஷயம் இல்லை. டிசிப்ளின்னா நான் சொல்றது நீங்க வந்து இப்படி இருக்கணும் அதெல்லாம் கிடையாது. அடிப்படை டிசிப்ளின், ஒரு நாளில் உங்களுக்கான டெம்ப்ளேட் என்ன, ஒரு டைம் டேபிள் என்ன அப்படிங்கிற ஒரு டிசிப்ளின். என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணுங்கிற பற்றின டிசிப்ளின். இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுங்கிற டிசிப்ளின். என்னதான் இருந்தாலும் எனக்கு என்ன நெருக்கடி வந்தாலும் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற டிசிப்ளின். இந்த டிசிப்ளின் இருக்கக்கூடியவர்கள் தான் லைஃப் முழுக்க ஜெயிச்சிருக்காங்க. நீங்கள் அதனால தான் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு கிடைத்த வாய்ப்பின் அடிப்படையில் நான் பெரிய தலைவர்கள் எல்லாம் சந்திச்சு பேட்டி எடுத்திருக்கேன். பெரிய சார் சொன்ன மாதிரி கிரிக்கெட்டர்ஸாக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ் இருக்கலாம், பிஸ்னஸ் பர்சனாலிட்டிஸ், நிறைய பேர் நான் பேட்டி எடுத்திருக்கேன். அவங்க எல்லாத்தையும் நான் காமனாக பார்த்த ஒரே விஷயம் அந்த டிசிப்ளின் தான். அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிற டிசிப்ளின், அவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அவ்வளோ வயசானாலுமே கூட காலையில் எந்திரிச்சோடனே படிக்கிற டிசிப்ளின், செய்யக்கூடிய வேலைகளை ஒரு நாள் கூட தவறாமல் செய்யக்கூடிய டிசிப்ளின், அந்த கன்சிஸ்டன்சி, அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. வெற்றியாளர்களுக்கும் நமக்கும் இடையில் இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய பிரச்சனை கன்சிஸ்டன்சி. ஒரு நாள் செஞ்சுவிட்டு ஜெயிச்சு விட்டேன் அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறதுல, ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் வெற்றிகரமாக மீண்டும் மீண்டும் அடுத்த லெவலை நோக்கி உங்களால் நகர்த்த முடிகிற கன்சிஸ்டன்சி, மன உறுதியும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஜெயிச்சிடலாம். அவ்வளோ மட்டும்தான் கன்சிஸ்டன்சி மேட்டர்ஸ். இன்னைக்கு செஞ்சதை இன்னைக்கு மட்டும் செஞ்சுட்டு விட்டுருவேன் அப்படின்னா that's not the consistency. லைஃப்ல அது ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியாக நீங்கள் எப்படி அப்படி உத்வேகத்தோடு இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கவனிக்கணும். வாழ்க்கையில அடுத்த அடுத்த நிலைகளுக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சில ரியாலிட்டிஸை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன முதல் விஷயமான டிசிப்ளின். ரெண்டாவது முக்கியமான விஷயம் கன்சிஸ்டன்சி. மூணாவது ஒரு ரியாலிட்டி இருக்கு. அந்த ரியாலிட்டிக்கு பேர் என்னன்னா கமிட்மெண்ட். மூணாவது ரியாலிட்டிக்கு பேர் என்ன? கமிட்மெண்ட். நம்மளுக்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம்? இப்போ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் வீட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க? ஏன் ஸ்கூல்லேயே கூட என்ன சொல்லியிருப்பாங்க? இப்போ நீ நல்லா படிச்சேன்னா பின்னால் ஜாலியாக இருக்கலாம் சொன்னாங்களா?
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கல என்ன சொன்னாங்க நம்மகிட்ட? இப்போ நீ ஒழுங்காக படிச்சிட்டீங்கன்னா பின்னால் ஜாலியாக இருக்கலாம். அப்போ ஜாலியாக இருக்கிறதுனா என்ன? ஜாலியாக இருக்குது, செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்யாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் ஜாலியாக இருக்குது. அப்படிதானே? ஏதாவது ஒரு இன்னைக்கு நான் வந்து டிவி பார்த்துக்கிறேன், இன்னைக்கு நான் கிரிக்கெட் விளையாடிக்கிறேன் அப்படின்னு உங்கள் வீட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒழுங்காக படி, இப்போ ஒழுங்காக படிச்சா பின்னால் ஜாலியாக இருக்கலாம். ஜாலியாக இருக்கிறதுனா என்ன? இருக்கிற வேலைகளை சரியாக செய்யாமல் நம்ம நோக்கத்துக்கு சந்தோஷமாக இருப்பதற்கு பேர் ஜாலியாக இருக்குது அப்படின்னு நமக்கு சின்ன வயசுல சொல்லுவாங்க. நீங்களாம் இப்போ பெரிய பிள்ளை ஆகிட்டீங்க, சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் வந்தாச்சுல. அப்போ ஒரு விஷயத்த ஒரு அண்ணனா நான் உங்களுக்கு உடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதுதான் இருக்கிறதுலே உலகத்திலே பொய். நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய விஷயத்துல இருந்து ஒழுங்காக பண்ணிவிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் ஜாலியாக இருக்கலாம்னு கிடையாது. வேலையை பார்க்கறது தான் ஜாலியே. Being commitment is the happiest thing ever in this world. அதுதான் மகிழ்ச்சியே. கமிட்மெண்ட்டோட இருக்கதான் மகிழ்ச்சியே, அதான் மகிழ்ச்சி. முந்தா நேற்று காலையில் மூணு மணிக்கு எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சுது. சரியா முடிச்சுவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து ரெடி ஆகி குளிச்சு காலைல கிளம்பி ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி மதுரைக்கு வந்து, மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய உங்களை மாதிரி ஒரு பள்ளிக்கூடம், ஈவினிங் போல் அந்த ஃபங்க்ஷனை போய் அங்கே அந்த ஃபங்க்ஷனில் மழை, நேற்று ஈவினிங் மழையில் நனைஞ்சு பாதி பேச்சை பாதியோடு நிறுத்திட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் நான் திரும்ப பேசணும்னு எதிர்பார்த்ததுனால அரை மணி நேரம் மழையிலே வெயிட் பண்ணி திரும்ப மழை முடிஞ்சவொடனே பேசி அவங்களும் நினைஞ்சாங்க பாவம். உட்காந்து முடிச்சுவிட்டு நைட்டோட நைட்டாக இங்கே உங்கள் ஸ்கூல்லேருந்து எனக்கு கார் அனுப்பியிருந்தாங்க. அங்கேருந்து நைட்டு இங்கே வந்து சேர்ந்து ஒரு பத்தரை மணிக்கு அந்த மாதிரிலாம் வந்து செட்டில் ஆகி பதினோரு மணிக்கு சாப்பிட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு படுத்து காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு சார் எட்டு ஐம்பதுக்கு கிளம்பணும் அப்படின்னாங்க. இவ்வளோ பின் பாயிண்ட்டாக அடிக்கிற ஆளுங்க பயங்கர கரெக்டாக இருப்பாங்க, நம்ம லேட் பண்ணிடக்கூடாதுன்னு நான் கிளியராக ரெடி ஆகிட்டேன். முடிச்சு இப்போ இங்கே வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நைட்டு இது முடிச்சுட்டு நாளை காலைல சேலத்தில் போயிட்டு அங்கேயும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஆனால் இந்த டெம்போ எத்தனை ஃபங்க்ஷன் போனாலும் குறையாது. That's call commitment. ஏன் நீங்கள் வளரும் போது கமிட்மெண்ட் குறையும் நமக்கு சொல்லி பழக்கிட்டாங்க. எட்டாம் கிளாஸ் ஒழுங்கா படிச்சுட்டீங்கன்னா நீ டென்த்து ஸ்டாண்டர்டில் ஜாலியாக இருக்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்ட் நல்லா படிச்சுன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ஜாலியாக இருக்கலாம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் நல்லா படிச்சுன்னா காலேஜில் ஜாலியாக இருக்கலாம். காலேஜில் நல்லா படிச்சுட்டீங்கன்னா வேலைக்கு போகல ஜாலியாக இருக்கலாம். வேலையில் ஒழுங்காக இருந்துட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கலாம். அப்படிலாம் ஒன்று நடக்கவே போகிறது கூடாது. வளர வளர பொறுப்பு கூடுமே ஒழிய குறையவே குறையாது. பொறுப்பிலிருந்து விலகி இருப்பதல்ல மகிழ்ச்சி, பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. அந்த உண்மை உள்ள வாங்கிக்கங்க. That's the most happiest thing. Being committed is the happiest thing ever in this world. உங்கள் தந்தைகளை கவனிச்சு பாருங்க. தந்தைகள் எதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள்? அவங்களுடைய கமிட்மெண்ட்ல மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தந்தைகள் அப்படித்தானே மகிழ்ச்சியா இருக்காங்க? கவனிச்சு பாருங்க. அவங்க லைஃப்ல சுவாரஸ்யமான எதையாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? அப்பாவுடைய வாழ்க்கையில சுவாரஸ்யமான ஏதாவது ஒன்று பார்த்துட்டு ஒரு போர் அப்படிதான் நமக்கு தோணுது. ஏன்னா ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு வாழ்க்கை வாழ்றாரு. காலைல எந்திரிக்கிறாரு, அப்படி இருப்பார், கையிலேயே கட்டியிருப்பாரு, ஒரு பனியனை போட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு இருப்பார், ஏதோ வேலையை பார்ப்பார், காலைல கிளம்புவார், வழக்கமாக சாப்பிட்ற அதே தான் சாப்பிடுவார். ரெண்டு இட்லி ஒரு தோசை சாப்பிடுவாப்புல, இல்லை நாலு இட்லி மிளகாப்பொடி வச்சு சாப்பிட்டு எழுந்திரிச்சிட்டு போயிட்டே இருப்பார். பெருசாக அவருக்கு ஒன்றும் சந்தோஷம்லாம் இருக்க மாதிரி தெரியாது. ஏதாவது ஒரு வாரப்பத்திரிக்கை எடுத்து அப்படியே வாசிப்பார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கடினமாக உழைப்பார், வீட்டுக்கு வருவார், கைலி கட்டுவார், டிவி குடிப்பார், இப்படி இருப்பார், போவார், வருவார். ஆனால் அவருக்கு அப்போ என்ன மகிழ்ச்சி இருக்குது?
நீங்கள் பார்த்த உங்கள் தந்தை எங்கேயாவது போய் பேட்மிண்டன் விளையாடிக்கிட்டு இருக்காரா? உங்க அப்பா எப்பயாவது உங்களை எல்லாம் விட்டுட்டு சினிமாக்கு போயிருக்கிறாரா? அவருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியாம வார வாரம் ஏதாவது புரோட்டா கடையில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரா? இல்ல சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸோட மூணு நாள் டூர் போயிருக்கிறாரா? உங்களை மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாரா? இல்ல உங்களை மாதிரி சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு ஏதாவது பார்த்துட்டு இருக்கிறாரா? அப்பாவின் வாழ்க்கை வெளியிருந்து பார்க்கிறது அவ்வளவு போரா இருக்கே, ஆனா அந்த ஆள் எப்படி மகிழ்ச்சியா இருக்கான்? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? He is happy because he is committed. என் பிள்ளைகளை ஆளாக்கும் பெரும் பணியில் நான் உழைத்துக் கொண்டிருப்பேன் என்ற கமிட்மெண்ட் தான் அந்த தந்தையை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது. அதுதான், that is a commitment. Commitment என்பது நமக்கானது மட்டும் கிடையாது, நம்மை சார்ந்த மனிதர்களுக்கானது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கானது. உங்கள் படிப்பு என்பது உங்களுக்கானது மட்டும் கிடையாது. நல்லா படின்னு சொல்ற ஒரு வார்த்தைக்கு பின்னால் உங்களுடைய வளர்ச்சி மட்டும் இருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. நீங்க நல்லா படின்னு சொல்ற ஒரு வார்த்தைக்கு பின்னால் அத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது, அவ்வளவு உண்மைகள் இருக்கிறது. உங்களை சார்ந்த மனிதர்கள் இருக்கிறார்கள், உங்களை சார்ந்த சமூகம் இருக்கிறது, உங்களை நம்பி இருக்கக்கூடிய பல பேர் இருக்கிறார்கள். பாரு, இவன் கஷ்டப்பட்டு படிச்சு பெரிய ஆளாய் வந்திருக்கிறான், நானும் இவனை போல படிச்சு கஷ்டப்பட்டு பெரிய ஆளாய் வருவேன். உங்களை பார்த்து ஒருத்தன் படிச்சு பெரிய ஆளாயிட்டா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். That's it. The whole idea of the life is to inspire someone, இல்லையா? அப்ப இந்த படிப்பு என்பது உங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா? யோசிச்சு பாருங்க. உலகம் முழுக்க பிள்ளைகள் படித்தாலும் இந்தியா போன்ற நாடுகளிலே பிள்ளைகள் படிப்பது என்பது பெரிய விஷயம். உங்கள் அறிவில் மட்டும் இந்த கல்வி வளரல, ஒரு தாய் தந்தையின் தியாகத்தில் வளர்கிறது, ஒரு குடும்பத்துடைய பசியில் வளர்கிறது. ஒரு குடும்பம் தனக்கான ஆசைகள் அத்தனையும் கட்டி போட்டுட்டு கடைசி வரைக்கும் பிள்ளை வாழ்ந்தா போதும் நினைச்சு நினைச்சு உருகி உருகி படிக்க வைக்கிறான். அப்படி படிப்பு இந்த படிப்பு, ரைட்? எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா இது? எவ்வளவு பேர் யோசிச்சு பாருங்க. உங்கள் வயதொத்த பிள்ளைகள்லாம் நீங்க நினைக்கக்கூடிய பணக்கார நாடுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? நீங்களாம் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பசங்கள்லாம் அங்கெல்லாம் பார்ட் டைம் ஜாப் பார்ப்பான். மெக்டொனால்ட்ஸ்லையோ ஹங்க்ரி ஜாக்ஸ்லையோ கேஎஃப்சிலையோ ஏதோ ஒரு ஹோட்டல்லையோ தட்டெடுத்து வைப்பான். அவனுக்கான ஒரு படிப்புக்கான செலவு அவன் தான் பார்த்துக்கணும். பதினாலு வயசுக்கு மேலே உன் செலவை நீ பார்த்துக்கணும். வீடு சொல்லிரு. நம்ம வீடு சொல்லியிருக்கா? இத்தனைக்கு அவன்லாம் பணக்காரன்னு சொல்றான். வீட்டில் அவ்வளவு வறுமை இருந்தாலும் கூட மூன்று வேளை சாப்பாட்டுல ஒரு வேளை சாப்பாட்டை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு பிள்ளைக்கு மட்டும் நல்ல சாப்பாடு போட்டு படிக்கிற பிள்ளை பால் குடிச்சிட்டு தான் தூங்கணும்னு எக்ஸ்ட்ராவா அரை லிட்டர் பால் வாங்கி தன் சாப்பாட்டை குறைச்சிக்கிட்டு பிள்ளைய படிக்க வைக்கிற ஊர் இந்த ஊர். அந்த தியாகத்தில் வளர்கிறது உங்கள் படிப்பு. It's not that easy. உங்களை படின்னு சொல்றதுக்கு முன்னால இவ்வளவு விஷயம் இருக்கு. நீங்கள் மட்டுமல்ல, அதுல it is a social unit. ஒட்டுமொத்த சமூகமும் உங்களை படிக்க வைக்கிறது. படிக்கிற பிள்ளைக்கு இது கிடைக்கிற மரியாதை தான் மிகப்பெரியது. அந்த சமூகத்துக்கு நீங்க என்ன தர போறீங்க? That's called education, இல்லையா? இங்கிருந்து போங்க, நாமக்கல்ல ஏதோ ஒரு ஹோட்டல்ல ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஒரு இலையை எடுக்கிறான், சப்ளை பண்றான்னா அங்க உட்காந்து படிச்சு உங்களை மாதிரி படிச்சு ஜெயிச்ச ஒருத்தன் வந்தானா டப்புன்னு அவன் கையை பிடிச்சிருவான். என்னடா படிக்க வேண்டிய வயசுல இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்பான். அதான் நம்ம ஊர். படிக்க வேண்டிய வயசுல பிள்ளை படிக்கணும், அவன் படிப்பை விட்டுட்டு ஒரு வேலைக்கு போயிடக்கூடாதுன்னு யாரோ ஒருத்தவங்க கூட உங்களுக்காக கவலைப்படுறான்னா அப்ப நீங்க எவ்வளவு அடுத்தவனை பத்தி கவலைப்படணும்னு யோசிங்க. ஸோ லைஃப்ல ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கங்க, நீங்க எப்போதுமே வளர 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 பொறுப்புகள் உங்களுக்கு கூடத்தான் போகுது. பொறுப்போடு இருப்பதில் அயற்சியாக ஃபீல் பண்ணாதீங்க, ஒரு ஹாப்பி ஃபீல். அதுதான் உங்க அப்பாவை நான் சொன்னேன். நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. என்னத்தான் நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுறேன். நமக்கு நம்ம அப்பாவுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு, கவனிச்சிருக்கீங்களா?
நாமெல்லாம் வேற யாரையும் பெருசா பார்க்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா பார்த்தாலே போதும். நமக்கும் அவங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. நம்ம அப்பா என்ன நினைச்சார்னா, நம்மகிட்ட என்ன இருக்கு நம்ம பிள்ளையை பெருசாக்குன்னு யோசிச்சார். நாம நம்மகிட்ட என்னெல்லாம் இல்லையோ அதை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? என் வீட்டில் யாரும் பெருசாக படிச்சதே கிடையாது. நான் நினைச்சாலும் எனக்கு இங்கிலீஷ் வர மாட்டேங்குது, எனக்கு மேக்ஸ் சரியாகவே வர மாட்டேங்குது, எனக்கு சரியான ஃபெசிலிட்டி இல்லை, எனக்கு சரியான வசதி வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் யோசிக்கிறோம். ஆனால் உங்களை விட வசதி குறைந்த உங்க அப்பா என்ன நினைச்சிருந்தாரு? அவர் நினைச்சிருந்தாரு உங்களுக்கு சின்ன வயசுல ஏதோ ஒரு கடைக்கு வேலையில சேர்த்து விட்டுருக்கலாம்ல. அவர் நினைச்சிருந்தாருன்னா என்னத்தை பெருசா நீ படிச்ச சுமாராக தான் உனக்கு படிப்பு வருதுவா, என்னோட வேலைக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுக்கலாம். ஆனா நான் எனக்கு சாப்பாடே இல்லாட்டியும் கூட தன்னுடைய பிள்ளையை எப்படியாவது ஆளாக்கிறேன்னு, பெரிய பிள்ளைங்களாக்கணும், இருக்க வருமானத்தை இறுக்கி பிடிச்சி ஒரு நல்ல படிப்பை படிப்பு கொடுத்து அவங்களை பெரிய இடத்துல கை தூக்கி விடணும்னு அப்பா நினைக்கிறார்ல, அதுக்கு பின்னால் என்ன இருக்கு? இருப்பதை வைத்து என்ன செய்யலாம் என்ற எண்ணம் இருக்கிறது. தன் பிள்ளை தன்னை விட பெரிய ஆளாக வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. நான் பட்ட கஷ்டத்துல ஒண்ணு கூட என்னுடைய பிள்ளை படக்கூடாது என்ற எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணம் தான் நம்மளை கொண்டாந்து இங்க உட்கார வச்சிருக்கு. ரைட்டா? That's call உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளன். நாமளும் அதான் பார்க்கணும். We always count what is our minus. நம்மகிட்ட என்ன மைனஸ் இருக்குன்னு எப்பவுமே பார்ப்போம் இல்லையா? என்கிட்ட இது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அவன்கிட்ட அது இருக்கு, அவள்கிட்ட அது இருக்கு, எங்கிட்ட இது இல்லை, எங்க மாமா வீட்டில் இது இருக்கு, எங்க சித்தப்பா வீட்டில் இது இருக்கு, எங்க வீட்டில் இது இல்லை, அவன் இங்கே இருக்கான், அவன் இப்படி இருக்கான், அவனுக்கு அந்த வசதி இருக்கு, அந்த வசதி இருக்கு, எனக்கு அது இல்லை. நோ, நம்மகிட்ட என்னெல்லாம் இல்லைன்னு கவுண்ட் பண்றதுக்கு பேர் எல்லாம் வாழ்க்கை. நம்மகிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு கவுண்ட் பண்றதுக்கு பேர் தான் வாழ்க்கை. மொதல் முக்கியமான விஷயம், உங்கள்கிட்ட எல்லாம் உசுர் இருக்கு இல்லையா? உங்க கூட ஆஸ்பத்திரியில் படு பிறந்த இன்னொரு பையன் யாரோ செத்து போயிட்டான். இந்த நிமிஷம் எவனோ ஒருத்தன் செத்துட்டான், அடுத்த நிமிஷம் ஒருத்தன் சாவ போறான். ரைட்? அப்ப நம்மகிட்ட எல்லாம் முதல்ல உயிர் இருக்குது, அருமையான இடத்துல படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, படிக்க வைக்கிறதுக்கு அம்மா அப்பா இருக்காங்க, படிப்பு சொல்லிக் கொடுக்க வாத்தியார்கள் இருக்காங்க, ஒரு சூப்பரான வாழ்க்கை நமக்கு இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோங்கிற கேள்விதான் ரொம்ப முக்கியமான. That's why you need to understand the first thing is commitment. அடுத்த முக்கியமான விஷயம் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கன்சிஸ்டன்சி. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த முக்கியமான விஷயத்துக்கு பேர் ஒன்று இருக்குது, priority. What is called priority? The meaning of now அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆங்கிலத்தில் இது ரொம்ப மிகப்பெரிய விஷயமாக அதை பேசுவாங்க. The meaning of now, the importance of now. இப்போதைய இந்த நிமிடத்துடைய முக்கியத்துவம் என்ன என்று புரிந்து கொண்டிருப்போம் என்று நாம் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதே கிடையாது. எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும், எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருத்தல் என்பது வேறு, அதை பற்றிய கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பது என்பது வேறு. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு நான் இப்படி ஆயிருவேன் அப்படி ஆயிருவேன் ஒரு கணக்கு போடுவது என்பதெல்லாம் நல்ல விஷயம் தான். ஆனால் the meaning of now is very important. இந்த நிமிடம் உங்கள் கையில் இருக்கிற அதை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், அவ்வளவுதான். நான் அடிக்கடி ஒன்று சொல்வேன், nobody is rich enough to buy their past. தன்னுடைய கடந்த காலத்தை விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு யாரும் இந்த உலகத்தில் பணக்காரனே கிடையாது. இந்த உலகத்துடைய ஆகப்பெரிய பணக்காரர்கள் என்று போபஸ் பட்டியெல்லாம் வெளியிடுதல், அதில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட கடந்து போன ஒரு நிமிடத்தை அவரால் வாங்க முடியாது. வாங்கிட முடியும் உங்களால? இந்த நிமிடம் மணி என்ன இப்ப பத்து பதினாறு, பத்து பதினஞ்சுங்கிற அந்த டயத்தை இங்க இருக்க யாராவது திரும்ப வாங்க முடியுமா? பத்தாயிரம் கோடி தரேன்னு சொன்னாலும் கடவுள் உங்ககிட்ட திரும்ப கொடுப்பாரா? The now is more important, not tomorrow. நவ்வை கரெக்டாக பண்றவன் டுமாரோ பத்தி கவலைப்பட வேண்டியதே கிடையாது. டுமாரோங்கிறது இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு வரப்போறது, அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த நிமிடம் என்பது கடந்து போக போவது, கடந்து போவதை பற்றி கவலைப்படுங்க. இந்த நிமிடத்தை நீங்கள் என்னவாக போகிறீர்கள்ங்கிறதா முக்கியம். ஏன் அந்த நிமிடத்தை ரொம்ப முக்கியம் நான் சொல்றேன்னா, ஒரு மணி நேரம் நாலு மணி நேரம் அதெல்லாம் பழைய கதை. இன்னைக்கெல்லாம் நிமிடமே முக்கியம். உலகத்துடைய ஆகப்பெரிய திருட்டு என்ன தெரியுமா? நேர திருட்டு தான். தன்னுடைய நேரத்தை தனக்காக பயன்படுத்திக் கொள்கிறவன் தான் இன்னைக்கு பணக்காரனாக இருக்க முடியும். தன்னுடைய நேரத்தை தனக்காக பயன்படுத்திக்கிறவன் தான் இன்னைக்கு பணக்காரனாக இருக்க முடியும்.
அமெரிக்காவுடைய வால் ஸ்ட்ரீட் டிசைன் பண்ணது ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொல்றான், speed is a god and time is the evil அப்படின்னு சொல்றான். ஸ்பீடு தான் இன்னைக்கு கடவுள். இன்னைக்கு ஆனா எதுக்குமே டைம் இருக்காது. எல்லாத்தையும் நீங்க வேகமா செஞ்சாகணும், எதுக்குமே டைம் இருக்காது. Speed is a god and time is the evil. அந்த ஸ்பீடு தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் நிதானமாக போகக்கூடிய இந்த ஸ்பீடு தான் ரொம்ப முக்கியம். அப்ப எப்படி டயத்தை நான் சேவ் பண்றது யோசிச்சு பாருங்களேன். உண்மையே சொல்லப்போனா நாங்கெல்லாம் படிச்ச காலத்தை விட இன்னைக்கு பிள்ளைங்க படிக்கிறது தான் கஷ்டம். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவ்வளவு இருக்கு, மறுக்கல. ஈஸியாக சொல்லிட்டு போறாங்க படி படின்னு. ஆனால் இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருபது வருஷத்துக்கு முன்னால் இருந்தவர்கள்லாம் பெரிதாக சந்தித்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆனா உண்மை என்னன்னு கேட்டா, எனக்கு எது தேவைங்கிற ப்ரையாரிட்டியை யாரால கண்டுபிடிக்க முடியுதோ அவர் இந்த நிமிடத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாக புரிந்து வைத்திருப்பார். இந்த இந்த நிமிடத்தை, இப்ப இந்த நிமிடத்தை, முப்பத்தி அஞ்சாவது நிமிஷத்தை, முப்பத்தி ஆறாவது நிமிஷத்தை, முப்பத்தி ஏழாவது நிமிஷத்தை, இன்னைக்கு இருக்கக்கூடிய அடுத்தடுத்த ஒவ்வொரு நிமிடத்தையும் யார் சரியாக செய்கிறாரோ அதை அவர் சரியா செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருந்தா நாளைக்கு வர வேண்டிய நிமிடங்கள் எல்லாம் தானாவே சரியா வந்து உட்காந்துரும். எல்லாரும் ஃபியூச்சரை பத்தி பெருசா கவலைப்படுறீங்க, கவலையப்படாதீங்க. இந்த நிமிடத்தை சரியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவர் ஆட்டோமேட்டிக்கா தனக்கான ப்ரையாரிட்டியை கண்டுபிடிப்பார். உங்களுடைய ஆழ்மனதுக்கு நீங்கள் என்னவாக வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டு போயிருங்க. மோது உங்கள் ஆழ்மனதை போல உங்களை வழிநடத்துவதற்கான ஆற்றல் மிகுந்த சக்தி இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. உங்கள் ஆழ் மனசுக்கு தான் உங்கள் மீது தீரா பிரியமும் காதலும் அன்பும் இருக்கும். உங்கள் ஆழ் மனதிடம் தெளிவா சொல்லுங்க, நீங்க யாராகணும், என்னவாகணும், எப்படி வரணும், எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது உங்க ஆழ் மனதுக்கு சொல்லிட்டு அதை நீங்க நம்ப வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களை எல்லா இடத்துக்கும் தேவையான இடத்துக்கு கூட்டிட்டு போயிடும். இந்த நிமிடம் நீ செய்ய வேண்டியது இது வல்ல வேறு அப்படின்னு அது உங்களுக்கு அறிவுறுத்தும். போ லேபுக்கு போனது உங்களை புஷ் பண்ணும். சினிமாவை நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு நீ செய்ய வேண்டிய வேலை நிறைய கிடக்குது, அதை போய் பாரு அப்படின்னு சொல்லும். ஏன்னா உங்கள் ஆழ் மனதுக்கு உங்களுடைய குறிக்கோளை, உங்களுடைய ஃபோக்கஸை, உங்களுடைய எய்மை, உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதுதான் முதலிடமாக இருக்கும். எல்லாரும் சின்ன சின்ன ஆசைகளுக்கு ஆசைப்பட்டு பெரிய ஆசைகள் விட்டுறாது. வாழ்க்கையில் அவசிய தேவை, அவசர தேவைன்னு ரெண்டு இருக்கு. அவசர தேவைகள்ங்கிறது இன்னைக்கு நடக்கக்கூடிய நமக்கு பிடிச்ச சில விஷயங்கள். அது சினிமாவா இருக்கலாம், டிவியா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், ஸ்னாப்சாட்டா இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கலாம். இப்போதைய தற்காலிக சந்தோஷங்களுக்காக வாழ்க்கையுடைய மிகப்பெரிய சந்தோஷங்களை தொலைக்கிறவர்கள் முட்டாள். லைஃப்ல அப்படிதான். உங்களுக்கு சில விஷயங்கள்ல அப்பப்ப என்னடா அது அப்படின்னு தோணும். இந்த வயசுல என்ஜாய் பண்ணாம எந்த வயசுல என்ஜாய் பண்றது தோணும். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. பொறுப்போடு இருப்பதா என்ஜாய் பண்ணி ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா? அப்ப அதை நீங்கள் புரிந்து கொள்கிற போது அதுக்காக நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. உங்க ப்ரையாரிட்டி என்னன்னு தெரிஞ்சு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதை அந்தந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய முடியும். உங்க எல்லார் வீட்லையும் நீங்க எல்லாம் இப்போ ஒரு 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 மூங்கில் தொட்டியில குப்புறப்படுத்திருக்க மாதிரி ஒரு போட்டோ இருக்கும். உங்க ஜென்ரேஷனுக்கு இருக்காது, முந்தின ஜென்ரேஷன் உங்க சித்தப்பா மாமா அவங்க வீட்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட போட்டோ ஒன்று இருக்கும். கன்னத்துல ஒரு பொட்டு வச்சு அந்த மூங்கில் தொட்டில குப்புற படுக்க போட்டு ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்க. அந்த போட்டோவை அவர் ஆறு வயசுல இருக்கப்ப தான் எடுக்க முடியும், நாலு வயசுல இருக்கப்ப தான் எடுக்க முடியும், முப்பத்தஞ்சு வயசுல இருக்கப்ப எடுக்க முடியாது இல்லையா? அந்தந்த வயசுக்கு உண்டான ப்ரையாரிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த வயசுல உங்களுடைய ப்ரையாரிட்டி என்ன நீங்க கண்டுபிடிக்க. இந்த person who understands his priority grows in his life.
பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர் முயூவ விளக்க உரை. மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார்.